Tamil மக்களுக்கு வணக்கம். அதாவது கிடக்கிறது கிடக்கிறது கிடக்கட்டும், கிழவியை தூக்கி மனையில் உட்கார வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லாடல் உண்டு கிராமத்துலலாம். அந்த மாதிரி இந்த ஸ்டாலினை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கினாலும் ஆக்கினீங்க. தினமும் ஒரு நாடகம், தினம் ஒரு ஸ்டண்ட்டு, என்ன இந்த கன்றாவியெல்லாம் பார்த்து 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 நமக்கே திகட்டி போகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு திகட்டுற மாதிரி தெரியல. நேற்று பார்த்தீர்கள் என்றால் விருதுநகரில் அவங்களுடைய இளைஞரணி கூட்டம். கோர்ஸ் இளைஞரணி கூட்டம்னா திமுகவுடைய இளைஞரணி கூட்டம்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம் யார் யாரெல்லாம் வருவாங்கன்ட்டு. இடுப்பை கிள்றவன், என்ன அப்புறம் வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறவன், இப்படி அதாவது பிக் பாக்கெட்லேருந்து சீரியல் ரேபிஸ்ட் வரைக்கும் அனைவரும் ஒரு ஒரு இடத்தில் சேரக்கூடிய சங்கமிக்கின்ற ஒரு இடம் என்றால் அது திமுகவுடைய கூட்டம் அப்படின்றதுல ஒன்றும் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தாரெல்லாம் அப்படியே திருடிட்டு ஓடுறானுங்க, அப்படியே பிச்சுட்டு ஓடுறானுங்க இந்த வாழைப்பழத்தெல்லாம். அதை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே ஒரு காட்சி தான் நினைவில் வந்தது. karunanidhi குடும்பம், முக்கியமாக இந்த ஸ்டாலினுடைய கேடுகட்ட குடும்பம் எப்படி தமிழ்நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறதோ அதைத்தான் அந்த வாழைத்தாரிலிருந்து அதை பிச்சுட்டு போகிறாங்க பாருங்க, அது எல்லாமே நமக்கு பிரதிபலித்தது. இந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா நேற்று அந்த கூட்டத்தில் இளைஞர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆதர்ச நாயகனாக தான் இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக அப்பனும் புள்ளையும் வெட்கமே கிடையாது. அப்பன் புள்ளைய புகழறதும் புள்ள அப்பனை புகழறதும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சி தலைவரை தரக்குறைவாக விமர்சிப்பதும், இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. நாங்கள் இதை சாதித்தோம், இந்த ஆட்சியில் நாங்கள் இதை செய்தோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மாறாக மற்றவர்களை தரம் தாழ்ந்து விமர்சிப்பது, அதற்காகவே ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஒரு ரேம்ப் மாதிரி கட்டியிருக்காங்க. இது எதுக்குடான்னா ரேம்ப் வாக்காம். அதாவது நீ கிழிச்ச கிழிக்கு நீ ரேம்ப் வாக். இவர் பெரிய அர்ஜுன் ராம்பால், அப்படியே இவர் சூப்பர் மாடல், இவர் அப்படியே நடந்து வரார். உன்னுடைய வாத்து நட தான் தெரியுமே, டிங்கி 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 டிங்கின்னு நடந்து வருது. இந்த வாத்து நடைக்கு அப்படியே ஒரு ரேம்ப் வாக் அப்படியே சாதிச்சு கிழிச்சிட்டார் இல்லையா, இவர் நடந்து வராராம். இவர் நடந்து வர அப்படியே எல்லோரும் அப்படியே துண்டெல்லாம் அப்படியே தூக்கி போடுறானுங்களாம். யார் இந்த உடன்பருப்புக்கான உளுத்தம் பருப்புகள் அதை வாங்கி அப்படியே அப்படி கேட்ச் பண்ணி அப்படி போட்டுக்கிறாராம். அதை போடக்கூட தெரில இந்த தத்திக்கு, கழுத்தில் போடாமல் வாய்க்கு போட்டுக்குது இப்படி. சரியா? இப்படி ஒரு முட்டாளை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்க முடியுமா? இந்த முட்டாள்தனம் இப்பொழுது இல்லை, இது 1970களிலிருந்தே இவர்கள் செய்து வருவது. 70களில் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் எட்டு திக்கும் கொடிகட்டி பறந்த பொழுது இவர்கள் மூக்காமுத்து என்பவரை தரவிறக்கம் செய்தார்கள். யார்? karunanidhi உடைய முதல் மனைவி. அது என்ன கணக்குன்னு தெரியல, முதல் 2 3 4 5 ஏதோ ஒன்று, ஃபஸ்ட்டு மனைவி வச்சுப்போம். அதோடைய அந்த மகன் முக்காமுத்து. அவன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அதே மாதிரி கிராப்பெல்லாம் வெட்டிக்கிட்டு அப்படியே எம்ஜிஆர் மாதிரியே வரானா. நீ எப்படி வந்தா என்ன? அந்த காலத்தில் அவனை பார்த்து என்ன சொன்னார்கள் என்றால், ஏய் இது குதிரைக்கால் மூக்காமுத்து, ஏன்னா கால் இப்படி இருக்கும். அப்போ இந்த குதிரை காலை வச்சுக்கிட்டு நீ எப்படி எம்ஜிஆர் ஆவ? எம்ஜிஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அவர் திரையில் தோன்றினாலே என்ன ஒரு எழுச்சி வரும், மக்கள் எப்படி ஆர்ப்பரிப்பார்கள், எதற்காக ஆர்ப்பரிப்பார்கள், அவர் எதற்காக நிற்கிறார், கொள்கை கோட்பாடு இதற்காக நிற்கிறார். நீ எதுக்காக நிற்கிற? நீ வந்து உன்னுடைய அப்பன் பேரை வச்சுக்கிட்டு நீ வந்து நிற்கிற. அதே எம்ஜிஆர் மாதிரியே கிராப்பை வச்சுக்கிட்டா நீ எம்ஜிஆர் ஆயிடுவியா? அப்பொழுதும் அதைத்தான் செய்தார்கள். சரியா? அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 77ல், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் 77ல் 2 வாசகங்கள் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளானது அதிமுகவுடைய பிரச்சாரம். கால் ரூபாய்க்கு பல்பொடி, karunanidhiக்கு செருப்படி. சரியா? அடுத்தது என்னன்னா, பிள்ளையோ பிள்ளை என்று மகன் நடிக்கிறான், கொள்ளையோ கொள்ளை என்று அப்பன் நடிக்கிறான். ஏன்னா அப்போ பிள்ளையோ பிள்ளை என்ற படத்தில் நடித்து மூக்காமுத்து வந்து மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த படத்தை வந்து இவங்க ப்ரமோட் பண்ணி இப்போ எப்படி ப்ரமோட் பண்ணுறாங்க இல்லையா? இவன் நடிக்கிற அந்த உதவாநிதி நடிக்கிற படமாக இருக்கட்டும், இல்லது இவன் குடும்பம் எடுக்கிற படத்துல கொண்டு வந்து நமக்கு திணிக்கிறாங்க இல்லையா? அதே போல் அப்பொழுதும் திணித்தார்கள். அப்பொழுது திணித்த காரணத்தினால அதை இப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. எப்படி திணிச்சாலும் அது எப்படியா தேரும்? 80களில் இதே மாதிரி கமலஹாசனுக்கு போட்டியாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோண வகுடை இப்படி எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்டாலின் அந்த கோணவாயை வச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் வேறு ஒன்று போட்டாப்புல. பெரிய சகலகலா வல்லவன் நீ, என்ன சரியா? உன் கதையை தான் ஊருக்கே தெரியுமே, உன் குடும்பத்துக்கே அது வராது. வராத விஷயத்த வா வான்னா அது எப்படி வரும்? சரியா? அந்த காலத்துலலாம் நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நான் வந்து காணொலியில் பேசியிருக்கேன், இப்போ திரும்பவும் பேசுகிறேன். அந்த காலத்துலலாம் எப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மேடைக்கு வரார் அப்படின்னா அப்படி 1000 சூரியன்கள் ஒன்றாக சேர்ந்து வருவது போல அவருடைய அந்த பொன்னிற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருடைய அந்த உடம்புடைய அந்த கலரே வந்து பொன்னிறமாக இருக்கும். இதுக்கு பதிலளிக்கிற பேர் வழின்னு karunanidhi என்ன பண்ணுவாப்புலன்னா, சொட்டத்தலைக்கு பாலிஷை போட்டுக்கிட்டு மூஞ்சிக்கு ரோஸ் பவுடரை போட்டுக்கிட்டு அங்கே வந்து மேடையில் உட்காந்துக்கிட்டு ஒரு 4 பேரை உள்ளே விடுறது, ஊடார இந்த க்ரௌடில் உள்ளே விட்டு அவங்க தலைவர் எப்படி ஜொலிக்கிறார் பார்த்தீங்களா? என்னத்தை ஜொலிக்கிறது? வெயில் அடித்தா அப்படி கிளார் அடிக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன அடிக்க முடியும்? இப்படியே இந்த குடும்பம் மற்றவன் உழைப்பை சுரண்டி பிழைப்பது, மற்றவன் கட்சியை சுரண்டி பிழைப்பது, மற்றவன் பொண்டாட்டியை அபகரிப்பது, என்ன இவைதான் இவர்களுடைய மிகப்பெரிய சாதனைகள். இப்படியே வளர்ந்தவர்கள் தான் இவர்கள். இவர்களுக்கென்று சுயமாக எந்த அறிவும் கிடையாது.
நீ பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல் கட்சிகளுக்கு முன்னால் பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் இந்த ரேம்ப் வாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையிலிருந்து எக்ஸ்டென்ஷனாக ஒரு பாதை ஒன்று அமைச்சிருப்பாங்க. அவங்க வந்து முழுசாக அந்த க்ரௌடு கிட்ட வந்து போவதற்காக அதை அமைச்சிருப்பாங்க. இது சிரஞ்சீவி பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் அவருடைய பிரஜாராஜ்யம் என்கிற அந்த கட்சியை துவக்கிய பொழுது அவர் அதை செய்தார். அங்கே கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் கூடினாங்க. அங்கே வந்து அவர் வந்து அப்படி ரேம்ப் வாக் மாதிரி வந்து எல்லார்ட்டையும் பிரஜாராஜ்யம் அப்படின்னு அவருடைய கட்சியுடைய பெயரை அறிவித்தார். சரியா? அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னாக்க நிறைய தலைவர்கள் அதை அதாவது நிறைய நடிகர்கள் அதை செய்ய ஆரம்பித்தார்கள். இப்போ நடிகராக இருந்து இன்றைக்கு அரசியல் கட்சியை துவங்கி இருக்கின்ற தவெகவுடைய தலைவர் திரு vijay அவர்கள், ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அவரை பார்த்தே ஆக வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அப்படியே தொட்டு பார்க்கணும்னு பார்ப்பாங்க, இல்லை எப்படியாவது பேசி ஆகணும்னு நினைப்பாங்க. இப்படிலாம் இருக்கின்ற காரணத்தினால அந்த கிரேஸுக்காக அவரும் வந்து அந்த நடை மேடை அப்படின்னு சொல்லலாமா, ரேம்பை அப்படி ஒன்று அமைத்து அவர் வந்து நடந்து பேசினார். I think விக்கிரவாண்டியில் அப்படி பேசினார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒரு கூட்டத்தில் நடந்த இடத்துலையும், மதுரையிலையும் இங்கேயும் நடந்த கூட்டத்துலையும் அப்படி பேசினார். அதை அப்படியே காப்பி பண்ணுறானுங்களாம் இவங்க. இவரும் அதே மாதிரி ரேம்ப் வாக்கு. உன் வாத்து நடைக்கு எதுக்கு ரேம்ப் வாக்கு? இப்படி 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 நடந்து வர்றதுக்கு எதுக்கு ரேம்ப் வாக்கு? எதுக்கு இந்த கேவலமான வேலை? அதாவது 75 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி, கட்சி கட்டமைப்பு என்பதில் மிக வலுவாக இருக்கக்கூடிய, வலுவாக இருப்பதாக சொல்லக்கூடிய ஒரு கட்சி, இதையெல்லாம் எதுக்கு செய்ய வேண்டும்? vijay வந்தார்னா விஜயை ஆதர்ச நாயகன் என்பதற்காக அவரை வந்து அவருடைய ரசிகர்கள் விரும்பி பார்ப்பார்கள், அதற்கு ஆர்ப்பரிப்பார்கள். நீ ஆதர்ச நாயகனா? நீ யாரு? karunanidhi உடைய மகன் என்பதை தவிர்த்து உனக்கு வேற என்ன தகுதி இருக்கு? ஒரு தகுதியும் கிடையாது. உன் உதவாக்கிற மகனுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஏன் திணிக்கிறீங்க? ஏதோ நீங்கள் பெரிய ஹீரோ மாதிரி எதுக்கு திணிக்கிறீங்க? எதுக்கு இந்த கேவலமான வேலை? உனக்கு என்ன பலமோ அந்த பலத்தை நீ காண்பி. அதை விட்டுவிட்டு இல்லாத உன்னை இருப்பது போல நீ ஏன் காட்டுகிறாய்? இதுதான் கேள்வி. நீ 60 வயசு வரைக்கும் இளைஞரணி தலைவராக இருந்தது இது போல தான். எதுக்கு இல்லாத உன்னையே இருக்கிற மாதிரி காமிக்கிற? இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரியோ செல்வி ஜெயலலிதா அவர்கள் மாதிரியோ மிகப்பெரிய வசீகரம் கொண்ட, அதாவது அகத்தோற்றத்தில் மிகப்பெரிய வசீகரம் கொண்ட ஒரு நபர் கிடையாது. அவர் என்ன காட்டிக்கிறார்? அதனால அது மாதிரி நீ ஏன் இந்த மாதிரி காமிச்சிக்கிற? அசிங்கமாக இல்லை உனக்கு? கேவலமாக இல்லை? இது நடந்து கொண்டிருக்கின்ற அதே தருணத்தில் இன்னொரு ரேம்ப் வாக் நடக்குது மக்களே, சென்னையில் நடக்குது. குரூப் 2 தேர்வுக்காக வந்த கிட்டத்தட்ட 9,000 பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் தெருவில் நிறுத்தப்பட்டார்கள். அந்த தேர்வு நடத்துவதற்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கிடையாதுன்னு சொல்லி பல ஊர்களிலிருந்து வந்திருக்காங்க, கிளம்பி வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இந்த காணொலியும் பாருங்க. ஊர் பணத்தை கொள்ளையடித்து அந்த கூட்டத்தை நடத்தியது. இந்த காணொலி என்ன தெரியுமா? உண்மையிலேயே கண்ணீர் வரவழைக்கின்ற ஒரு காணொலி. ஏன் தெரியுமா? இது அவன் அவன் சொந்த பணத்தை செலவு பண்ணி சென்னைக்கு வந்து அவன் காத்து கிடக்கிறான் ரோட்டில். இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை பார்க்க முடியுமா? இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை கொடுத்து விட்டும் கூட இப்படி வெட்டி விளம்பரம் கொடுத்துக்கிட்டு அலையிறியே, அசிங்கமாக இல்லை உனக்கு? உனக்குத்தான் அசிங்கமாக இல்லை, உனக்கு யோசனை கொடுக்குறவனுக்கும் அசிங்கமாக இருக்காதா? இதை இத்தனை கோடி வாங்கிக்கிட்டு இந்த யோசனையை தான் அவன் கொடுத்தானா? பரவ முடியுமா சொல்ல தெரியுமா? விவேக்கை பார்த்து இந்த கருமத்தை தான் நைட்டு ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு இருந்தியான்ற மாதிரி இந்த கருமத்துக்கு தான் இவ்வளோ கோடி செலவு பண்ணீங்களா? இந்த KKSSR வச்சுக்கிட்டு ஒரு மேடைன்னு ஒன்று போட்டுக்கிட்டு இளைஞரணி கூட்டம் அப்படின்ற பேரில் பணம் கொடுத்து ஆட்களை கூட்டு வந்து அங்கே உட்கார வச்சு அதில் நீ ரேம்ப் வாக், உன்னுடைய கட்சி தொண்டர்கள், அதாவது தொண்டர்கள் கிடையாது, குண்டர்கள், பொறுக்கிகள், அந்த பொறுக்கிகள் முன்னால் நான் தலைமை பொறுக்கியாக இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்வதற்காக நீ அப்படியே வலம் வருவதும் அசிங்கமாக இல்லை? இந்த அசிங்கம் மட்டும் இல்லை, தொடர் அசிங்கங்கள் இது மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க போட்ட மாநாடெலாம் எடுத்து பாருங்க. அப்படியே ஹாட் பேக், அதில் பிரியாணி, ஹாட் பேக் எவன் வீட்டு காசு, அதில் பிரியாணி எவன் வீட்டு காசு, அதில் மற்ற மிச்ச சுச்சங்கள்லாம் வச்சுருக்காங்களே ஒரு பையில், இதெல்லாம் எவன் வீட்டு காசு? இவன் வீட்டு காசு எடுத்து கொடுப்பாங்களா இவங்க? இல்லை, நம்மக்கிட்டே திருடிய காசு, நம்மிடமிருந்து திருடிய காசில் ஒரு நாள் வசூலில் ஒரு மாநாடே நடத்த முடியும் இவர்களால். ஒரு நாள் வசூல் எவ்வளவு இந்த குடும்பத்திற்கு? 50லேருந்து 60 கோடி. சரி, இன்றைக்கி ஒரு நாள் விட்டுரு, அதை மாநாடாக நடத்திக்க அப்படின்னா அந்த 60 கோடியை கொண்டு போய் செலவு பண்ண வேண்டியது. இவ்வளவுதான் இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த நபர்கள் KKSSR, knnehru போன்றவர்களுக்கு இடப்பட்டுள்ள உத்தரவு. ஒரு நாள் வசூலில் ஒரு மாநாட்டையே நடத்துகிறாங்க அப்படின்னா இவங்க 5 வருஷத்தில் இவ்வளோ கொள்ளையடிச்சிருப்பாங்கன்றது யோசிச்சு பாருங்க. இதை எதை பற்றியும் நம்ம கவலையப்படாமல் இந்த காமெடியெல்லாம் பார்த்துக்கிட்டு இது நகைச்சுவை என்பதையும் கடந்து நம்ம உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியது என்ன தெரியுமா? ஸ்டாலின் நடந்து வரக்கூடிய அந்த ஒவ்வொரு நடையும் நம்முடைய ரத்தத்தை உறிந்து, நம்முடைய பணத்தை உறிந்து, இவர்கள் நம்மிடமிருந்து கொள்ளையடித்த பணம்.
இவருடைய விளம்பரம் எல்லாம் நம்முடைய பணம். இதெல்லாம் நம்மகிட்டேருந்து கொள்ளையடித்தது. இதை நம்மிடமே வந்து நம்மகிட்டேருந்து திருடி நம்மிடமே வந்து இவர்கள்தான் வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நாடகத்தை நடத்துகிறார்கள் என்றால் இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தைத்தான் நான் karunanidhiத்தனம்னு சொல்கிறேன். இதற்குத்தான் நான் சொல்கிறேன், இவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இனியும் இந்த ஆட்சி தொடரும் என்றால், அதாவது இவங்க மீண்டும் வருவார்கள் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையை கொடுத்து நம்ம கொடுப்போம்னா அதையும் சேர்த்து வைத்து காசு பார்ப்பார்கள். அப்போது அதற்காக நம்ம இடம் கொடுக்க போகிறோமா அப்படின்றத உங்ககிட்டயே விட்டுறேன் நான். இப்படி ஒரு நாடக கோஷ்டி, அதுவும் இப்படி ஒரு கொள்ளை கும்பல், இவ்வளவு நாடகங்களை இவ்வளவு திமிராக இவ்வளவு அகந்தையுடன் நடத்தியது இதுவரையில் தமிழக வரலாறில் பதிந்தது கிடையாது. இன்றைக்கு பதிந்து விட்டது. அது எதற்காக என்றால், நாம் செய்த சிறு பிழை இந்த கும்பலை கொண்டு வந்து ஆட்சியில் வைத்தது. அந்த பிழையை நம்மால் திருத்த முடியும். இந்த தேர்தலில் நம்மால் திருத்த முடியும். திருத்துவோம் என்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.